மதுரையில் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து சுதை சிற்பங்களாக நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. அப்புறம் குடைவரை கோயில்களில் நம்ம பாண்டியர்களோட சிற்பங்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட 10 இடங்கள்ல 6ஆம் நூற்றாண்டுலேருந்து 9ஆம் நூற்றாண்டு வரைக்குமே கிடைக்குது. அது எங்கன்னு பார்த்தோம்னா அரிட்டாப்பட்டி, அப்புறம் திருப்பரங்குன்றம்ல வந்து வடபரங்குன்றம்ன்ற இப்போ முருகன் கோயில், இதுகள்லாம் நம்ம வந்து 6ஆம் நூற்றாண்டுலேருந்து 9ஆம் நூற்றாண்டு வரை குடைவரை சிற்பங்களை வந்து பார்க்கலாம். அதாவது புடைப்பு சிற்பம் அப்படின்ட்டு சொல்லுவோம், அப்புறம் தனி சிற்பம்ட்டு சொல்லுவோம். இந்த சிற்பங்கள் எல்லாமே அந்த கோயில்களில் வந்து நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே பாண்டியர்களோடது. அது எப்படின்னா மிக பெரிய அளவில் வந்து அந்த சிற்பங்களை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. விநாயகர், பெருமாள், சிவன், துர்கை. அப்புறம் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலை பார்த்தோம்னா தவ்வைக்கு எடுக்கப்பட்ட ஜேஷ்டா தேவின்னு சொல்கிற மூதேவிக்கு எடுக்கப்பட்ட ஒரு குடைவரை. அந்த சிற்பமும் வந்து அதே மாதிரி 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பாண்டியர்களோட சிற்பங்கள். பாண்டியர்களோட சிற்பங்கள் பார்த்தோம்னா மிக பிரம்மாண்டமாக இருக்கும், பெரிய அளவுகளில். நம்ம நரசிங்கம் பெருமாள் கோயில், யோக பெருமாள் கோயில், அதுக்கப்புறம் கூடல் அழகர் பெருமாள் கோயில், இவங்களெல்லாம் உருவங்களை பார்த்தோம்னா மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதில் என்ன தனியாக நம்ம பார்க்கலாம் அப்படின்னோம்னா மிக எளிமையாக வந்து பாண்டியர்கள் அந்த சிற்பத்துக்கு வந்து வடிவமைச்சிருப்பாங்க. ஒரு மனிதனை பார்க்குறோம், ஒரு பெண்ணை பார்க்குறோம்னா அதே மாதிரியான உருவங்களில் வந்து அந்த சிற்பத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இறை உருவங்கள் தவிர்த்து நிறைய நடுகர்கள்லையும் இதே பாண்டியர்கள் காலத்தில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் மடப்புரம் காளி கோயிலில் பார்க்கலாம், சோழவந்தானில் தென்கரை அங்கே பார்க்கலாம், வெளிமலை அப்படின்னு சொல்கிற பகுதிகள்லாம் நடுகர்கள் வந்து இருக்குது. இது எல்லாமே அதே காலகட்டம், அதாவது 7லேருந்து 9ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இது எல்லாமே பாண்டியர்களோட சிற்பங்கள். தனித்துவம் அப்படிங்கும்போது இறையுருவங்கள் இருக்குது, நடுகர்கள் இருக்குது அப்படின்ட்டு சொல்லலாம்.
இன்றைக்கு வந்து சிற்பங்களை நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா எந்தெந்த வகையெல்லாம் வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும் மேம் ஒரு சிற்பத்தோட கேட்டகரியை?
ஒவ்வொரு காலகட்டமும் சிற்பத்தை வந்து வகைப்படுத்தி சொல்லணும் அப்படின்னோம்னா ஒவ்வொரு மன்னர்களும் அவங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு அழகா செதுக்கிறதுக்கான சபதிகளை வந்து வச்சிருந்துருக்குறாங்க. ஒவ்வொரு மன்னர்களும்ட்டு சொல்லலாம். பாண்டியர்கள், பல்லவர்கள், சோழர்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி அதுல ஒவ்வொரு மன்னர்களுமே அவங்களுக்கு தனித்துவமானதை வந்து சொல்லலாம். அதுலேயும் அதே மாதிரி பாண்டியர்களோடது வந்து மிக எளிமையா இருக்கும் அவங்களது, உயரமும் அதே மாதிரி பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்லலாம். நாயக்கர்கள் அப்படிங்கும்போது ரொம்ப அதை வந்து கொஞ்சம் பெருசுபடுத்தி காட்டியிருப்பாங்க, உருவங்களும் சரி, அதே மாதிரி கொஞ்சம் நளினமாகவும் அவங்க வந்து உருவங்களை கொடுத்துருப்பாங்க. சோழர்கள் பார்த்தோம்னா ரொம்ப மெல்லிதான உருவங்கள் கொண்ட செதுக்கிறது வந்து பார்த்தோம்னா சிற்ப சாஸ்திரத்தில் ஆகம விதிகளில் கொடுக்கப்பட்ட அளவுகள் முறைப்படியே அவங்க வந்து பின்பற்றிருப்பாங்க. ஒரு முகம் அப்படின்னோம்னா இந்த அளவு தான் இருக்கணும், கண் இந்த அளவு தான் இருக்கணும் அப்படின்ட்டு அதை அப்படியே வந்து சோழர்கள் பின்பற்றிருப்பாங்க. அதனால அது வந்து உலக புகழ் பெற்றதாக இருக்குது. பல்லவர்களும் அதே மாதிரி துவாரபாலகர்கள்ல இருந்து அவங்களோட மகுடங்கள், ஆடைகள் அதை பார்த்தாலும் வேற விதமாக தெரிகிற மாதிரி அவங்க பல்லவர்கள் பகுதியில் கொடுத்துருப்பாங்க. எப்படி அப்படின்னோம்னா கை வழியாக அந்த பூணூல் போகிற மாதிரி, அப்புறம் கீழே அரையாடை வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரியெல்லாம் அந்த பல்லவர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மன்னர்களும் ஒவ்வொரு காலகட்டத்தில் தனித்தனியாக கொடுத்துருக்கிறத வச்சு நம்ம அதை கண்டறிஞ்சுக்கலாம்.
ரொம்ப நன்றி மேம். உங்களுடைய நேரத்தை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.